வாடா வா, உனக்காக தான் வெயிட் பண்ணிட்டு இருக்கேன். உன்னோட கதை இன்னியோட முடிஞ்சது.
ஹாய் செல்லம், வந்து ரொம்ப நேரம் ஆச்சா?
இல்ல இல்ல, இப்பதான் வந்தேன்.
சரி, ஏன் இந்த மாதிரி ஒரு இடத்துக்கு கூப்பிட்ட? ஏதாவது ஹோட்டலு, பீச்சு, இல்ல வேற எங்கேயாவது மீட் பண்ணி பேசலாம்ல?
நமக்கு இதுதான் சரியான இடம்.
ஆ, நம்மளோட ஸ்பீடா இருக்கால. ஆமா ஆமா, நீ சொல்றதும் சரிதான் பிரகதி.
ஆ கிரிஷ், எங்க வீட்ல எனக்கு மாப்பிள்ளை பார்க்க ஆரம்பிச்சிட்டாங்க.
ஆ, ஆ, அதுக்கு
நம்ம ரெண்டு பேரு உடனே கல்யாணம் பண்ணிக்கணும்.
அப்போ திருட்டு கல்யாணம் பண்ணிக்கலாம் சொல்றியா?
ஆமா பண்ணிக்கலாம்.
நம்ம காதல வீட்டுல நீ சொல்ல வேண்டியதானே?
அவங்க ஏத்துக்க மாட்டாங்க.
ஹே, இப்படிலாம் சாதாரணமா சொன்னா லவ் வீட்டுல யாரும் ஏத்துக்கவே மாட்டாங்க.
பின்ன எப்படி சொல்லணும்?
ஆ, நானும் கிரிஷும் ரொம்ப நாளா லவ் பண்றோம், அவரோட குழந்தைங்க வயித்துல வளருதுன்னு சொல்லணும்.
கிரிஷ்,
ஏய், எதுக்கு இப்ப டென்ஷன் ஆகுற?
நீ இப்படி பேசினா டென்ஷன் ஆகாம என்ன பண்றது?
ஐயோ, இங்க பாரு, அப்படி பேசினாதான் சரி கல்யாணம் பண்ணிக்கொண்டு சம்மதிப்பாங்க. ம் ம்
பக்கத்துல இருக்கேன், ஒரு முக்கியமான விஷயம் பேசணும்னு சொன்னா. கெஞ்சி வேற கேட்டா. என்ன பேசணும்னு சொல்லியிருப்பா? மாரியம்மன் கோவில் பக்கத்து தெருக்கு வாங்கன்னு சொன்னா. சரி, முதல்ல போய் பார்ப்போம்.
சரி கிரிஷ், அப்ப நான் அது மாதிரியே வீட்ல சொல்லி சம்மந்தம் வாங்கிடுறேன்.
அது சூப்பர்.
ஏய் என்னாச்சு?
இல்ல இல்ல,
வேர்க்குது உனக்கு? சரி சரி இரு, என்கிட்ட ஜூஸ் இருக்கு, குடி.
ரொம்ப ஃபாஸ்டா வந்தேனா பைக்ல, கிளைமேட் வேற சரியில்லை.
இந்தா குடி, இந்தா குடி குடி.
இல்ல இல்ல வேணாம், நீங்க
ஏய் இந்தா குடி. மவன, நீ சாக போறடா.
ஆ, பிரகதி, நீ குடிக்கிறியா?
ஏய் இல்ல இல்ல நீ குடி.
இல்ல நீ குடி. ஆ ஆ
எவ்வளவு பொண்ணு கொன்னு இருப்ப நீ, இப்ப துடிக்க துடிக்க சாக போறடா.
நீ கொஞ்சம் குடிச்சிட்டு கூட.
இல்ல இல்ல வேணாம், நீ குடி.
இல்ல நீ குடிச்சிட்டு கொடுத்தா இன்னும் ஸ்வீட்டா இருக்கும்ல.
இல்ல இல்ல வேணாம், இல்ல வேணாம், நீ குடி, பரவாயில்ல.
இந்த குடி. இல்ல குடி, பரவாயில்ல குடி. ஏய் சொன்னா கேளு.
இல்ல இல்ல வேணாம்.
ஏய் குடி. ஏய் என்ன எப்படி பண்ணிட்ட? ஏய் எங்க பாரு. ஏய் பிரகதி, ஏய் என்ன? ஏய் ஏய்
எத்தனை பொண்ணோட வாழ்க்கையை நீ கெடுத்திருக்கடா.
ஏய் லூசு. ஏய் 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 கோடி பிளான் போட்டு தான் என்ன கூட்டு வந்திருக்கியா? சாவு. என்கிட்டயே வா, என்கிட்டயே பிளானா? என்னடா அது? என்னடி ரெண்டு அடிக்கா பட்டுன்னு போயிட்ட? நான் எத்தனை பேரை போட்டிருப்பேன், நீ என்ன போடலான்னு பாக்குறியா? சாவுடி.
பிரகதி, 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 என்னாச்சு பிரகதி? பிரகதி, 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 பிரகதி!
என்னையா இன்னும் விழுப்புரம் போலியா நீ?
இதோ கிளம்பிட்டேன் சார். ஆனால் அதுக்குள்ள நம்ம மாரியம்மன் கோயில் பக்கத்து தெருவில் அங்கே ஒரு பொண்ணு செத்து கிடக்கிறதா ஃபோன் வந்து சார்.
என்னையா ஆ? என்னையா சொல்ற? இப்பதான் கொஞ்ச நாளா எந்த கொலையும் நடக்காம ஏரியாவே அமைதியா இருந்தது. திரும்பவும் ஆரம்பிச்சிருச்சா? ச்சே. ம் சரி, நீங்க உடனே ஸ்பாட்டுக்கு போங்க, என்கொயர் பண்ணுங்க, மற்ற ஃபார்மாலிட்டிஸ் எல்லாத்தையும் பாருங்க.
ம்
நான் உடனே அங்க வரேன்.
சரிங்க சார், ஓகே சார்.
ம்.
என்ன பெரியவரே நீங்க, ஏன் இதை என்கிட்ட முன்னாடியே சொல்லல?
அம்மா தான் சொல்ல வேணாம்னு சொல்லிட்டாங்க. நான் அப்பவே ஜாகிரதையா இருமா ஜாகிரதையா இருமான்னு தலைப்பாடா அடிச்சுக்கிட்டேன். அந்த அம்மா கேட்கவே இல்லை.
அப்போ பிரகதியை கொன்னது கிருஷ்ணான்னு சொல்றீங்களா?
ஆமா சார், அதுல எந்த சந்தேகமும் இல்லை.
ஆனா அதுக்கு ஆதாரம் வேணும்ல. நீங்களும் நானும் போய் சொன்னா போலீஸ் நம்புவாங்களா?
நம்ப மாட்டாங்க தான் சார். அது மட்டும் இல்லாம கிரிஷ் போலீஸ்ல சிக்கினாலும் வெளியில வந்துருவான் சார்.
அப்போ அவனுக்கு சட்டம் தண்டனை கொடுக்காது, நம்மள மாதிரி ஜனங்க தான் தண்டனை கொடுக்கணும்.
ஆமா சார், அதைத்தான் நானும் அந்த அம்மாவும் செய்யணும்னு நினைச்சோம். ஆனா கடைசியில இப்படி ஆயிடுச்சு.
கண்ணுக்கு கண்ணு, பல்லுக்கு பல்லுங்கிற மாதிரி உயிருக்கு உயிர் தான் சரியான பதிலா இருக்கும்.
ஆமா சார்.
பெரியவரே, அவனை நான் பாத்துக்கிறேன், நீங்க கிளம்புங்க.
சார், அவனை நான் கொல்லணும். நான் தான் சார் கொல்லணும். நான் கொல்லாம விட மாட்டேன்.
வேண்டாம் பெரியவரே, வீணா நீங்க வம்புல மாட்ட வேண்டாம், நீங்க கிளம்புங்க.
இப்படிதான் பிரகதி அம்மாவும் சொன்னாங்க. கடைசியில என்னாச்சு பாத்தீங்களா?
பெரியவரே, பிரகதி குறி வேணா தப்பலாம், ஆனா ஏன் குறி தப்பாது. அவன் தப்பிக்கவே மாட்டான், நான் பாத்துக்கிறேன், நீங்க கிளம்புங்க. பெரியவரே கிளம்புங்க.